anti oxidant அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு விளக்கம் நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கும். அவங்களுக்கு வந்து நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒரு சின்ன ஸ்டோரியோட சேர்ந்து சொன்னால் எல்லாருக்குமே புரியும். ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஹெல்த்தியாக ஒரு செல் இருப்பாங்க. ஒருத்தர் நல்லா வெல் ஃபேமிலியாக ஒரு நல்ல பண பணத்தோட எல்லா உடல் வலிமையோட ஒருத்தர் இருப்பாங்க. அதான் ஒரு ஹெல்த்தி செல்லுன்னு வச்சுங்க. அங்கே அந்த ஹெல்த்தி செல்லுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறையா நியூரான், புரோட்டான், எலக்ட்ரான் எல்லாமே இருக்கும். வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரான் வந்து நல்லா பேரா ரெண்டு ஜோடியாக அப்படி சுற்றிட்டு இருக்கும். இது ஒரு சைடு. ஃப்ரீ ரேடிக்கல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நம்ம வீட்டில் ஒரு பொதுவான குடும்பத்தில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கிங் எல்லா கெட்ட பழக்கமும் இருந்து நல்லா ஏர் பொல்யூஷன் ஆகி உடம்பை கெடுத்து பணத்தை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பார். அவர் தான் ஒரு ஃப்ரீ ரேடிக்கல். அவர்கிட்ட ஒரு சிங்கிள் எலக்ட்ரான் மட்டும் தான் இருக்கும். இப்போ இந்த ஃப்ரீ ரேடிக்கல் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஆக அவன் நிறையா சொத்து வச்சுருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டேருந்து ஒரு எலக்ட்ரானை பிடிங்கிக்கும். அப்போ அந்த ஹெல்த்தி செல்லில் வந்து அவர் சிங்கிளாக மாறிடுவார். அப்போ அவர்கிட்ட வந்து ஃப்ரீ ரேடிக்கல் அவர்கிட்ட வந்து ஃப்ரீ ஃப்ரீ ரேடிக்கலாக மாறிடுவார். அவர்கிட்ட சிங்கிள் எலக்ட்ரான் தான் இருக்கும். ஆக நம்மகிட்ட உள்ள எலக்ட்ரான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அடுத்த செல்லுக்கிட்டேருந்து ஒரு எலக்ட்ரானை பிடிங்கிட்டே இருப்பார். இப்படி அது ஒரு செயின் ப்ராசஸாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஆன்டி ஆக்சிடென்ட் ஃபுட்டு நிறையா எடுத்தோம் அப்படின்னா இந்த ஸோ இந்த ஹெல்த்தி செல்லை சுற்றி நிறையா எலக்ட்ரான் ஃபார்ம் ஆயிரும். அப்போ ஃப்ரீ ரேடிக்கல் இவர் கொடுக்க வேண்டியதில்லை, அந்த டேரெக்டாக அந்த எலக்ட்ரானே டேரெக்டாக ஃப்ரீ ரேடிக்கல் ஃப்ரீ ரேடிக்கலுக்கு போயிடும். அப்புறம் அந்த அவருக்கும் நிறைய சொத்துக்கள் சேர்ந்துடும். அவரும் நல்லா வெள்ளாயிருவார், நல்லா வசதியாயிருவார், எல்லாருமே வசதியாயிருவாங்க. எந்த செல்லு டேமேஜும் வராது. நிறைய வியாதியிலேருந்து நம்ம தப்பிக்கலாம்.